எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, Free Aari Embroidery Course தான் சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் முப்பது நாள். முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஃபுல் டே கோர்ஸு. இதுக்கு வந்து ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. என்னென்னா வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்து யாராவது வந்து நூறு நாள் வேலை திட்டம் வந்து போகணும், இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கணும், இல்லைன்னா வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களா இருக்கணும். கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மே மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து அஃபிஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோட்டில் இருக்கவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். மறுபடியும் ஒரு டைம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து சொல்கிறேன். உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போகணும், இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கணும், இல்லை வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களா இருக்கணும். ஈரோட்டில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், அரசினர் பொறியியல் கல்லூரி, வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு. நீங்கள் வாசவி காலேஜ் ஸ்டாப்பில் போயிட்டு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு. சித்தோட்டில் தான் இருக்குது, மெயின் ஏரியாவில் தான் இருக்குது. போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும், ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட xerox, voter I D xerox, bank பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்து கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டோட இது. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த தொழில் கடன்களை நம்ம எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதும் டீட்டெயில்டாக சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு தொழில் அமைக்கிறதுக்கு மானிய கொள்ள தொழில் கடன்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.